திருமுறை எப்படிப்பட்டதுன்னா பக்குவம் இல்லாத ஆன்மாக்களையும் பக்குவப்படுத்தி ஞானத்தை கொடுத்து சிவனோட சேர்த்து வைக்கும் திருமுறையை ஓதுகின்றவர்களுக்கு கேட்கின்றவர்களுக்கு அவங்க ஏழையாக இருந்தால் பணக்காரன் ஆகிருவாங்க புரியுதா டெம்பரவரி பார்த்தா பர்மனன்ட் வேலை போடணும் அப்போது தெய்வம் இதனின் மற்றுண்டே அன்போடு தன்னை தன்னைத்தின் சொற்பத துள் வைத்து உள்ள அள்ளூரும் தொண்டருக்கு இருக்கு கனகம் பற்பத குவையும் பைம்பொன் மாளிகையும் பவளவாயவர் பனைமுறையும் கற்பக புலிலும் முழுதுமான் சோலை கங்கை கொண்ட சோலை தரத்தானே அதனால திருமுறையை கேட்கின்றவர்கள் படிக்கின்றவர்களுக்கு தருத்திரம் வராது தருத்தர் வராது செல்வம் சேரும் ஞானமும் சேரும் அருட்செல்வமும் சேரும் பொருள் செல்வமும் சேரும் விளங்குதா திருமுறையை கற்றவர்களுக்கெல்லாம் ஞானம் உண்டாகும் கேட்டவர்களுக்கு ஞானம் உண்டாகும் சந்தேகமே